வாழ்க்கையில எப்போதுமே நம்ம இவர் நமக்கு துணை அவரை நமக்கு துணை அவங்க நம்மளை காப்பாத்துவாங்க இவங்க நம்மளை காப்பாத்துவாங்க நிறைய நிறைய நம்பி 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 ஏமாந்தும் போயிருக்கிறோம் இப்படி புலம்பாதவங்க யாராவது இருக்கிறாங்களா நான் இவரை நம்பினேங்க இவர என்ன ஏமாத்திட்டாரு அவரை நம்புனேங்க அவர் என்ன இப்படி ஏமாத்திட்டாரு ஏமாத்தவே மாட்டாருன்னு நம்பினவங்க எல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு புலம்புறவங்க எல்லாருமே ஒருத்தரை நம்ப மறந்துடுறோம் யாரு நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் அவர்தான் என்னைக்கு துணை அப்படிங்கறது ஏன் மற்றவர்கள் முன்னாடி அற்புதமான பாட்டு விழிக்கு துணை திருமென்மலர் பாறைகள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பண்ணிருத்தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும்